ஹலோ மாணவ கண்மணிகளே,
மாணவ கண்மணிகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று இயல் ஒன்று கவிதை பேழையில் உள்ள Inbathamil அதை பற்றி தான் பார்க்குறோம். தமிழை பற்றி லைட்டாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம தமிழ் மொழி இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது. காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்தி கூட கொண்டுச்சுங்க. நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சில நிற்கிதுங்க. வாழ்வை செழிக்கவும் செய்வது அதுதான். உலக செம்மொழிகளுள் ஒன்றாக விளங்கும் நம் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறியலாம் வாங்க.
வாருங்கள். அடுத்ததாக நம்ம பயிற்சியை பார்க்கலாம். மதிப்பீட்டு விடைகள். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். அசதினா நம்ம ஏற்கனவே பொருளில் படித்தோம்ல, சோர்வு, அதுதான் ஆன்சர். அடுத்து நிலவு குட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் குட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஓகே, அடுத்து என்னென்னா பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி நம்ம பொருத்தி எழுதணும். அது பாருங்க, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இப்போ ஒத்த ஓசை அப்படின்னா கடைசி எழுத்து ஒரே மாதிரி வரணும், ஒரே ஓசையில் வரணும். இப்போ முத்து அப்படின்னா பத்து, பந்து, காது, அந்த தூ தூவாக முடியணும். அதுக்கு பேர் தான் வந்து ஒத்த ஓசையில் வரும் சொற்கள், இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாடல் வரிகளில் பார்த்திங்கன்னா பேர் நேர், பேர் நீர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வாள். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பாடல் வரிகளில் வரக்கூடிய இயைபு சொற்கள். அடுத்து பாருங்க, பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள். நான் மைண்ட் மேப்லேயே முதல்ல சொன்னேன்ல, அதே தான். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் அமுது, உயிர், நிலவு, நீர், மனம், ஊர், பால், அதுபோல் உள்ளதெல்லாமே தமிழுக்கு பெ சூட்டியுள்ள சிறப்பு பெயர்கள். தமிழை எதோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னா அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒப்பிட்டிருந்தார்ல, அதுபோல் நம்மளும் வந்து உங்களுக்கு எதில் ஒப்பிடணுமோ, தமிழை தாய்க்கு ஒப்பிடலாம், தந்தைக்கு ஒப்பிடலாம், வானத்துக்கு ஒப்பிடலாம், ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு எது உயிருக்கு கூட ஒப்பிடலாம். அப்போ அதுபோல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் அதுக்கு ஒப்பிட்டு எழுதலாம்.
தமிழின் பெருமை எல்லையற்றது, எனவே தமிழை நான் எல்லையற்ற வானத்தோடு ஒப்பிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். Inbathamil பாடல் உங்களுக்கு பிடித்த இரண்டு அடிகளை எழுதுக அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஸ்டான்ஸால் ரெண்டு எடுத்து எழுதலாம். அடுத்து சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னா பயிர் வளர்ந்து கதிர் விளைவதற்கு இடையறாத நீர் பாய்ச்ச வேண்டும். இல்லாவிட்டால் பயிர் என்ன செஞ்சிடும், வாடிரும். அதுபோல் நீர் பாய்வதின் அளவை பொறுத்து தான் பயிரின் விளைவு அதிகப்படும். அதுபோல் tamil பயிர் வளர தமிழர் ஆதரவு என்னும் நீர் தேவை. தமிழர்களாகிய நாம் தாம் தமிழை வளர்க்க பாடுபட வேண்டும். அதற்காக தான் இப்போ கூட கவர்மெண்ட்டு எல்லாருமே tamil மொழியை அழிஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக தமிழை பாதுகாக்க வேண்டும். tamil மொழியில் ப கல்வி படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகம், tamil மொழியில் எல்லா காலேஜ் வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம tamil வந்து மூத்த மொழி. தமிழர்களாகிய நாம் தமிழை வளர்க்க ஆதரவு என்னும் நீர் தேவை. அடுத்து பாருங்க, வேல் என்பது ஒரு ஆயுதம். tamil ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேல் அப்படின்னா கூர்மையானது, அது எதிரிகளை தாக்கக்கூடியது. போருக்கு போடுறப்ப விலங்குகள் காட்டுகளுக்கெல்லாம் போனாங்கன்னா விலங்குகள் வந்து தாக்காமல் இருக்க அம்பு எய்வாங்க, வேல் எய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வேல் என்பது ஒரு ஆயுதம். அது உச்சியில் கூர்மையும் நடுவில் அகலமும் கீழே நீளமான கோல் போன்ற பகுதியும் உடையது. பகைவர் மீது எறிவதற்கு உரியது. வெல் என்பதிலிருந்து வேல் என்பது வந்தது. வேல் என்பது ஞானத்தின் அடையாளம். அப்போ அறிவானது கூர்மை, அகலம், ஆழம் ஆகிய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். தமிழில் அமைந்துள்ள சொற்கள் நுட்பமான கருத்துக்களை கூறுவதற்கும் விரிவாக விளக்குவதற்கும் சிந்தனையை மேலும் மேலும் வளர்ப்பதற்கும் இடம் தரும் இயல்பு உடையன. புலவர்கள் தகுந்த சொற்களை தக்க இடத்தில் பயன்படுத்துவர், பெருமை அடைவர். எனவே tamil மொழியானது நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்று விளங்குகிறது. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் வந்து பாடப்பகுதியை நல்லா தரவை வாசித்து நல்லா படித்து நோட்டில் உடனே என்ன செய்யணும், புக்கை எடுத்து வச்சு தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கும்போது புக்கை எடுத்து வச்சு படிக்கணும். நோட் எடுத்து உடனே ஆன்சர்லாம் என்ன செஞ்சிடணும், எழுதிடணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன், அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.